உங்களுக்காக வேற யாரும் வழக்காட வேண்டாம், உங்களுக்காக வேற யாருமே யுத்தம் பண்ண வேண்டாம். இன்றைக்கு இந்த கடைசி நாளில் ஒரே ஒரு தீர்மானம் மட்டும்தான் எடுக்கணும். நான் என்னுடைய வாழ்க்கையில் யாரையும் தேடி போக மாட்டேன் ஆண்டவரே, மனுஷனை ஃபாலோ பண்ண மாட்டேன் ஆண்டவரே. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் கர்த்தருடைய கரத்தினாலே ஆகும், கர்த்தருடைய கரத்தினாலே ஆகும். அவர் தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புகிறவர். நான் நம்புறேன், ஆண்டவர் இந்த ஆண்டு முடிகிறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். காற்றை காண மாட்டீர்கள், மழையை பார்க்க மாட்டீர்கள், உங்கள் வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரப்பப்படும். நீங்க வெட்கப்பட்டு போன அதே இடத்துல உங்க தலையை கர்த்தர் இந்த ஆண்டு முடிகிறதுக்குள்ளே கர்த்தர் நிமிர பண்ணுவார். நீங்க அவமானப்பட்ட இடத்துல கர்த்தர் ஒரு வாசலை உங்களுக்காக திறப்பார். ஆமேன். உங்களை சுற்றி இருக்கிற சகல ஜனங்களுக்கு முன்பாகவும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறத இந்த ஆண்டு முடிகிறதுக்குள்ள கர்த்தர் நிரூபிப்பார். நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், ஏசேக்கு உன் வாழ்க்கையிலே முடிவுக்கு வந்தது, சித்னா முடிவுக்கு வந்தது. கர்த்தர் இந்த ஆண்டு முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு ரகபோத்தை கர்த்தர் தருவார். அங்கே உங்களை எதிர்ப்பவர்கள் இல்லை, அங்கே உங்களுக்கு விரோதமானவர்கள் இல்லை, அங்கே உங்களை குறித்து குறை சொல்லுகிறவர்கள் இல்லை. அங்கே கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதை அநேகர் பார்ப்பார்கள். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா. சில நேரத்தில் மனுஷங்க நமக்கு சொல்லுவாங்க, நீ ஏதாவது ட்ரை பண்ணலாம்ல, நீ ஏதாவது ஷார்ட்கட்டாக ட்ரை பண்ணலாம்ல, நீ ஏதாவது ஒன்று யோசிக்கலாம்ல. ஆனால் ஒன்று மட்டும் நீங்கள் நினச்சிக்குங்க, ஆண்டவரே நீர் என்னை உயர்த்தாத உயர்வு, நீர் எனக்கு தராத உயர்வை வேற யாரும் எனக்கு என்ன பண்ண முடியாதுன்னா தந்துடவே முடியாது. அப்சலோம் ரொம்ப அழகானவன். வேதம் சொல்லுகிறது, உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை அவனுக்கு ஒரு பழுதுமே இல்லை. வருஷா வருஷம் அவனுடைய தலையில கட் பண்ற முடிய வெயிட் போட்டு பார்ப்பாங்களாமா. இந்த வருஷம் ராஜகுமாரனாகிய அப்சலோமுக்கு எவ்வளவு முடி வளர்ந்துருக்குது, எவ்வளோ அதை எதிர்பார்த்து அந்த முடியினுடைய அந்த வெயிட்டை பார்க்கறதற்கு நிறைய ஜனங்கள் ஆவலா இருப்பாங்களாமா. ஜனங்களுடைய இருதயத்தை கவர் பண்ற அளவிற்கு ரொம்ப அழகானவன், யாருன்னாலும் அவனை அட்ராக்ட் ஆயிடுவாங்க. அவ்வளோ ஹேண்ட்ஸமான ஒரு பாய். ஆனா என்ன நினைச்சான் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய அப்பாவுடைய ராஜ்ய பாரத்தை மனுஷனை கைக்குள்ள போட்டு ரெடி பண்ணலான்னு நினைச்சான். அதனால தன்னுடைய அப்பாவினிடத்துல வழக்கு விஷயத்திற்கு வர்றவங்க எல்லாரையுமே அப்பாட்ட போக விடாம வழியில நின்றுட்டு அவங்க தோள் மேல கை போடுவான். அழகான ஒரு பையன், அதுவும் ராஜாவினுடைய குமாரன், தன்னுடைய தோள் மேல கையை போடுறதுனால அங்க இருக்கிற நிறைய பேருக்கு அப்படியே பூரி பாயிருமாமா. நிறைய பேர் இதனால அவன் பக்கமாய் சேர்ந்தார்கள். அவங்க கூட நீங்க தான் நீங்க தான் நீங்க தான் சொன்னாங்க. அவன் என்ன நினைச்சான் அப்படின்னு சொன்னா, மனுஷங்களை கைக்குள்ள போட்ட உடனே நான் ராஜாவாயிரலான்னு நினைச்சான், ராஜாவாயிரலான்னு நினைச்சான். ஆனா ராஜாவாகிறது மனுஷனை கைக்குள்ள போடுறதுல அல்ல, மனுஷனை கைக்குள்ள போடுறது அல்ல. யார் உங்களை ஆசீர்வதிக்கணும்னா, யார் உங்களை அங்கீகரிக்கணும்னா, நான் நம்புறேன், மனுஷன் உங்களை அங்கீகரிச்சா எந்த அளவிற்கு அங்கீகரிக்கிறார்களோ அவ்வளவு சீக்கிரமா உங்களை தூக்கி வீசிடுவாங்க. ஆனா கர்த்தர் உங்களை அங்கீகரிச்சாருன்னா நம்புறேன், யாரும் அவ்வளவு சீக்கிரமா உங்களை தூக்கி போடுவதற்கு முடியவே முடியாது. இந்த சத்தத்தை கேட்கிற வாலிப தம்பியா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், உன்னை யார் ஆசீர்வதிக்கணும்னா, சில பிள்ளைங்க அழகா இருக்கிறதுனால ஒரு பெருமை வந்துடும், படித்த உடனே ஒரு பெருமை வந்துடும், அப்பாவுடைய சம்பாத்தியத்தை பார்த்த உடனே பெருமை வந்துடும். ஒன்று நீங்கள் நினச்சிக்குங்க, உங்கள் அழகுலையும் உங்கள் படிப்புலையும் உங்களுடைய வசதியிலையும் கண்டிப்பாக உங்கள் எதிர்காலத்தை கட்ட முடியாது, எதிர்காலத்தை கட்ட முடியாது. எங்கிட்ட எத்தனையோ வாலிப பிள்ளைங்க வந்து, எனக்கு என்ன குறை, எனக்கு என்ன குறை, எங்கள் அப்பாவுக்கு என்ன குறை, என் சரீரத்தில் என்ன குறை, எனக்கு மாப்பிள்ளை வந்து கீவில் நிற்பாங்க, எனக்கு வந்து லைனாக நிற்பாங்க, நான்லாம் வந்து அப்படி என்கிட்ட சவால் விட்ட எத்தனையோ பேர் இன்றைக்கு அவங்க அழகு அவங்கள கை கொடுக்காத நான் பார்த்துருக்கிறேன், அவங்க பணம் அவங்கள கை கொடுக்காததை பார்த்துருக்கிறேன். ஆனால் ஒன்றுமே இல்லாத பிள்ளைங்க, கர்த்தரை பிடிச்ச பிள்ளைங்க இன்றைக்கு வரைக்கும் வாழ்ந்திருக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். ஆமேன் சொல்லுங்கள். இப்போ எல்லாரும் என்ன ஜெபிக்க போறோம்னா, இதுவரையிலும் உங்க உழைப்புல நீங்க முன்னாடி வந்திருக்கலாம் பிரதர், உங்க திறமையில முன்னாடி வந்திருக்கலாம் பிரதர், உங்களுடைய பேச்சு சாதுரியத்தினால இதுவரைக்கும் முன்னாடி வந்திருக்கலாம் பிரதர். ஆனா இப்போ அட் பிரசன்ட் உங்களுடைய பேச்சு சாதுரியம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாம இருக்கலாம், உங்களுடைய திறமைகள் ஒர்க் அவுட் ஆகாம இருக்கலாம். பாஸ்டர், எவ்வளவு தூரம் நான் சம்பாதிச்சனோ, எவ்வளவு தூரம் நான் நல்லா இருந்தனோ, அவ்வளவு தூரம் நீங்க ஒருவேளை பின்னாடி வந்து நீங்க எல்லாத்தையுமே இழந்து ஒருவேளை வாழ்க்கையினுடைய கடைசி படியில நீங்க காலடி எடுத்து வச்சிருக்கலாம். இதுக்கு மேல நான் விழுந்துருவேன், என்னை யாருமே தூக்கி எடுக்க முடியாது, நான் அவ்வளோ பெரிய சிக்கலுக்குள்ள மாட்டிட்டேன்னு நீங்க சொல்லலாம். ஆனா நான் நம்புறேன், எவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கு உங்களுக்கு முன்னாடி இருந்தாலும் அங்கே இருந்து கர்த்தர் உங்களை தப்புவித்து எடுக்கிறதற்கு வல்லவராயிருக்கிறார். அவரால் உங்களை மீட்டெடுக்க முடியும், அவரால் உங்களை தப்புவிக்க முடியும், அவரால் உங்களை கனப்படுத்த முடியும். நீங்க இழந்து போனதை மீண்டும் கொடுக்கிறதற்கு கர்த்தருக்கு லேசான காரியம். இந்த கரங்களை தட்டி கொண்டு இருக்கும் போதே நான் நம்புறேன், இல்ல கர்த்தர் சொல்லுகிறார், மறுபடியும் நான் உன்னை மீட்டு எடுப்பேன். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப நான் எடுப்பித்து கட்டுவேன், அதனுடைய திறப்புகளை நான் அடைப்பேன், பாழாய் போனதை நான் சீர்படுத்துவேன், முன்னாடி இருந்ததை விட நான் மகிமையா வைப்பேன்னு கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நம்புறவங்க எல்லாரும் கைகளை மேல தட்டி, கைகளை மேல தட்டி ஆமென்.
ஹalleluya, ஹalleluya, ஆமென். நான் வேற யாரையும் நம்பல ஆண்டவரே, வேற யாரையும் நம்பல ஆண்டவரே, உம்மையே நான் நம்புறேன், உம்மையே நான் நம்புறேன், உம்மையே நான் நம்புறேன். கைகளை அசைத்து ஆமென் சொல்லுங்கள். என்னுடைய